இங்கே பாரதிய வித்யா பவனில் மகா சிவராத்திரி மியூசிக்கல் நைட். ஆமாம், அந்த வகையில் இன்றைக்கி 26ஆம் தேதி அன்னைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு டாக்டர் சுதா சேஷய்யனோட டிஸ்கோர்ஸ் இருக்குது. அதை தான் நம்ம இப்போ கேட்க போகிறோம். உள்ளே போய் பார்ப்போம். பாரதிய வித்யா பவன், பவன் ஸ்ரீ விஸ்வநாத் திரிவேதி. இதில் தான் உள்ளுக்குள்ளே எல்லாம் உட்காந்துருக்காங்க மக்கள். ஆரம்பிச்சாச்சு.
வந்தது தெரியுமா? இது கையில இருக்கு, இந்த கையில வாளோ என்னமோ வச்சுட்டு இருக்கார். வேட்டையாடுறதுக்கு கருவிகள் வேண்டும். தோள்ல வில்லு தொங்குறதுன்னு வச்சுப்போம். ஒரு கையில அம்பு இருக்கு, இல்ல அம்பரா தூணியே இருக்குன்னு வச்சுட்டா கூட அம்பரா தூணி எல்லாம் இருந்ததாக தெரியல. ஏன்னா வேட்டையாடுவதற்கு போகிற வேடுவர் குலத்துல அம்பரா தூணிலாம் கிடையாது. அரசர்கள் போகும்போது தான் நிறைய அம்பரா தூணியோட போவார்கள். அந்த அளவுக்கு ரிஃபைண்டா இவர்களுக்கு தெரியாது. கையில வாள் இருந்திருக்கும், இதெல்லாம் கையில இருக்கு. கையில அந்த மாமிசத்தையும் எடுத்துக்கொண்டார். அப்ப நினப்புக்கு வந்தது, தண்ணீர் ஊற்ற வேண்டும்னு சொன்னார்களே, தண்ணீரை எப்படி எடுத்துக்கொள்வது? இவர் வேட்டையாடுறதுக்கு போனவர், கையில பாத்திரம் பண்டமா எடுத்துன்னு போயிருப்பார். இப்ப அந்த தண்ணீரை எப்படி எடுப்பது? சரி, பூ போடணுமே, பூ போட்டு தான் அலங்காரம் பண்ணணுமே, பூ எங்க? பூ அங்க இருக்கு, செடியில பூ இருக்கு. இப்ப பூவை எப்படி எடுத்துன்னு போறது? எத்தனை கை இருக்கு? இருக்கிறது அவ்வளவுதானே, எப்படி எடுத்துன்னு போறது? வழி கண்டுபிடிச்சார். பூக்களை பறித்து பூக்களை தன்னுடைய கொண்டையில் வைத்து கொண்டார். அங்க போய் எடுத்து வச்சிடலாம். சரி, தண்ணி இருக்கு, கடவுள் கொடுத்த கலசம் இருக்கிறது. வாய்க்குள்ள தண்ணீரை நிரப்பிக் கொண்டார். வாய்க்குள்ள தண்ணீரை நிரப்பிக்கொண்டு கொண்டையில பூவெல்லாம் வச்சுண்டு கையில அந்த மாமிசத்தையும் எடுத்துண்டு, இது சொல்றதுக்கு ஈஸியா இருக்கலாம், அவர் நடந்து வந்தது சமதரை இல்லை, மலைப்பகுதி. அந்த மலைப்பகுதியில எங்கேயோ தான் இருக்கு குடுமித்தேவரோட சிலை. நீங்க இன்னைக்கு போனாலும் காளஹஸ்தி மலைப்பகுதி ஒன்றும் நல்ல ரொம்ப அழகான டெரெயின் இல்லை. எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னால அந்த டெரெயின் எப்படி இருந்திருக்கும். அந்த டெரெயின்ல பேலன்ஸ் பண்ணி ஏறணும்னா வாயில இருக்கிற தண்ணி சிந்திடக்கூடாது, ஏன்னா குடுமித்தேவருக்கு வேணும். கையில இருக்கிற மாமிசம் கீழே விழுந்துடக்கூடாது, குடுமித்தேவருக்கு சாப்பாடு. கையில இருக்கிற ஆயுதங்களும் கீழே விழக்கூடாது. இதுக்கு இடையில இவருக்கு எத்தனை புலி எதிரில் வந்ததோ, எத்தனை சிங்கம் எதிரில் வந்ததோ, எந்த கரடி வந்ததோ தெரியாது. அந்த டெரெயின்ல காலை வச்சு கொஞ்சம் நினைச்சு பார்ப்போம்.
நான் விளையாட்டை கேட்கல, கொஞ்சம் சீரியஸாகவே இதை நினச்சி பார்ப்போம். அந்த குழந்தை வாயை அப்படி உப்பி விளையாடும். அந்த பருவத்தில் அந்த குழந்தையால உப்பி ஒரு 4 நிமிஷம் வச்சுட்டு இருக்க முடியும். வயதில் பெரியவர்கள் நம்மால எவ்வளவு நேரம் அந்த மாதிரி வச்சுட்டு இருக்க முடியும்? வாயை அப்படி உப்பி வச்சுருந்தோம்னாலே மூச்சு கொஞ்சம் கஷ்டப்பட ஆரம்பிக்கிறதா இல்லையா? ரொம்ப நாழி முடியலையா இல்லையா? வாயில தண்ணியும் வச்சுட்டு கையில இத்தனை பொருட்களையும் வச்சுட்டு கீழே பார்த்தெல்லாம் நடக்க முடியாது. கீழே பார்த்து நடந்தா எங்க விழுவோன்னு தெரியாது. அந்த டெரெயின்ல நடந்து வந்து குடுமித்தேவருக்கு இதை கொடுக்க வேண்டும்னு அந்த ஃபோக்கஸ்ல ஒருத்தர் வந்தாரே, அப்போ அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார். அந்த கஷ்டத்தை வெளியில அவர் ரியலைஸே பண்ணலைன்னா அவருடைய அன்பு எப்பேற்பட்ட அன்பா இருந்திருக்கணும். அதுக்கப்புறம் கண்ணை எடுத்து வச்சாருங்கிறது அடுத்த ஸ்டெப். முதல் ஸ்டெப்லேயே அவர் நடந்து வந்த மாதிரி நாம நடந்து வர முடியுமா, ஒரு 2 நிமிஷம் அப்படி நடந்து போக முடியுமான்னு நினைச்சு பார்த்தோம்னா அது எவ்வளவு கஷ்டமான விஷயம்ங்கிறது புரியும். செயற்கரிய செய்தவர்கள் கண்ணப்ப நாயனார் செயற்கரிய செய்தவர். கண்ணப்பர்னு அவருக்கு பேர் வச்சது யார் தெரியுமா? அவ அப்பா அம்மா இல்லை, திண்ணன் தான் அவரோட பேர். பக்கத்துல திண்ணனூர்னு ஒரு ஊர் இருக்கு, அந்த பகுதிகளில் இருந்தார்னு கணக்கு. அதனால தான் அங்க திண்ணனூர்னு பெயர் வைத்தார்கள். அவ அப்பா அம்மா வச்ச பெயர் திண்ணன் தான். அவருக்கு யார் பெயர் வைத்தார்கள் கண்ணப்பன்னு? ஒரு கண்ணை எடுத்து வச்சுட்டார். அப்ப இன்னொரு கண்ணில் ரத்தம் வருது. முதல்ல மூலிகை சாறை தேடிண்டு போனார். இப்ப ரெண்டாவது கண்ணில் ரத்தம் வந்தோடனே மூலிகை சாறை தேடவே இல்லை. எனக்கு வழி தெரியும், எனக்கு வழி தெரியும், ஊனுக்கு ஊன் கண்ணுக்கு கண். அடுத்த கண்ணை எடுக்க போயிட்டார். அந்த அடுத்த கண்ணை எடுத்தா அவருக்கு கண்ணு தெரியாது. அப்பதான் அவருக்கு சிக்கல் வந்தது. ஒரு கண்ணில் நினைத்து பாருங்கள், மறுபடியும் இந்த கண்ணில் ரத்தம் வந்துன்னு இருக்கு. அவர் கண்ணை எடுத்திருந்தா அவருக்கு ரத்தம் வந்திருந்திருக்குமா இல்லையா? வலி இருந்திருக்குமா இல்லையா? அந்த வலியை பத்தி தெரியவே இல்லை, அவர் அது சொல்லவே இல்லை. இந்த கண்ணுல இருக்கிற கையில ஒரு கையில அடையாளம் வச்சிருந்தார். ஒரு அம்பால, ஒரு கையில இருக்கிற அம்பால இந்த கண்ணை எடுக்க போறார். அப்பத்தான் he realised, இதை எடுத்துட்டேன்னா எங்க வைக்கிறதுன்னு எனக்கு லொக்கேஷன் தெரியாம போகுமே, நான் எப்படி லொக்கேஷனை ஐடென்டிஃபை பண்றது? வழி கண்டுபிடிச்சார். கண நேரத்தில் வழி கண்டுபிடிச்சார். 2 கால் இருக்கே, ஒரு காலை தூக்கி அப்படி மேலே வச்சுடலாம். ஸ்டில் ஒரு காலில் பேலன்ஸ் பண்ணிட்டு ஒரு கால் அங்கேயும் வச்சுண்டு இந்த கண்ணையும் எடுக்கணும்னா சாத்தியமா? அதை எடுக்க போனார் பாருங்கள். அப்போ ஒருத்தர் வேக வேகமா குரல் கொடுத்தாராம்.
சின்ன குழந்தை ஓடித்துன்னு வச்சுப்போம், ஓடாதே அப்படின்னு அம்மா சொல்லணும்னா ஒரு தடவை சொல்ல மாட்டான். பதை பதைப்புல பதற்றத்துல ஓடாத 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 அப்படின்னு சொல்லுவா. இப்போ அதே மாதிரி அந்த கண்ணை எடுக்கிறதுக்கு போயிட்டாரே, நில்லு கண்ணப்ப நில்லு கண்ணப்ப நில்லு கண்ணப்பனாராம், அலறினாராம். 3 தடவை அலறினார். யாரு? சிவப்பரம்பொருள். நில்லு கண்ணப்ப நில்லு கண்ணப்பன்னு 3 தடவை சொன்னார்னார் சேக்கிழார். ஏன்னா அவ்வளவு தூரத்துக்கு பதை பதைப்புல அவர் இருந்தார். அந்த கண்ணையும் எடுத்துறாதப்பான்னு பகவானே தவிக்கணும்னு சொன்னா அப்ப அந்த அன்பு எப்பேற்பட்ட அன்பு. 63 என்ன ஸ்பெஷாலிட்டின்னு கேட்டா, இந்த மாதிரி செயற்கரிய பண்ணினவர்கள், வாளால் மகவறிந்து ஊட்டியவர், கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பு, மனைவியையே தானமாக கொடுத்தவர், இந்த மாதிரி பண்ண முடியாத விஷயங்களை, நம்மால நினைக்க முடியாத விஷயங்களை செய்தவர்கள். சரி, இவர்கள் மாத்திரம்தான் அடியார்களானா அந்த 63லயே லிஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா சில பேர் என்ன பண்ணினார்கள்ங்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. முருகநாயனார்னு ஒருத்தர், அவர் என்ன பண்ணினார்னா நந்தவனம் வச்சு பூ கட்டி கொடுத்தார், அவ்வளவுதான். பூ கட்டி கொடுத்தார். அவராவது பூ கட்டி கொடுத்தார், தினம் தினம் பூ கட்டி கொடுத்தார். ருத்ர பசுபதி நாயனார்னு ஒருத்தர் ருத்ரயாகம் பண்ணினார். ருத்ரயாகம் பண்ற குலத்தில் தோன்றியவர் தினம்தோறும் ருத்ரயாகம் எப்படி செய்ய வேண்டுமோ முறைப்படி செய்தார். பெருசா புதுசா ஒன்றும் செய்யல. அப்ப என்ன அர்த்தம்? செயற்கரிய செய்தவர்களும் சாதாரணமாக செய்தவர்களும் மிகப்பெரிய அரசர்களாக இருந்தவர்களும் அன்னக்காவடிகளாக இருந்தவர்களும். ஆனா இந்த 63 பேரும் நீங்க எந்த கோவிலுக்கு வேணாலும் போய் பாருங்கள், கபாலீஸ்வரம் உட்பட 63 பேர்ல ஒரே ஒருத்தி தான் உக்காந்துட்டு இருப்பா. மிச்சம் எல்லாரும் ஒரே மாதிரி நின்று கொண்டுதான் இருப்பார்கள். All of them on the same platform. அவர்களில் வித்தியாசமே கிடையாது. இவர் ஒசந்தவர் இவர் தாழ்ந்தவர்லாம் கிடையாது. அவ கூட ஏன் உக்காந்துட்டு இருப்பான்னா, சிவன் அவரை அம்மான்னு கூப்பிட்டுட்டார். தாயும் தந்தையும் இல்லாத சிவன் இவள் எனக்கு தாயாக இருக்கக்கூடாதான்னு ஒரு கணம் ஆசைப்பட்டாரே, அப்ப அவருக்கே அம்மாவாக இருக்கக்கூடிய ஸ்தானத்தில் இருப்பவள்ங்கிறதுனால அவள் உட்கார வைக்கப்பட்டாள். மற்றபடி காரைக்கால் அம்மையாரை தவிர வேற யாருக்கும் அந்த உட்கார்ந்திருக்கிற அந்த நிலைமை கூட கிடையாது.
அப்ப இந்த 63 பேருக்கும் ஒரே ஒரு ஃபேக்டர், இவர்களை இணைக்கக்கூடிய ஃபேக்டர்னு பார்த்தோம்னா என்ன? இந்த 63 பேருக்கும் ஒரு காமன் ஃபேக்டர் சொல்லணும். என்ன காமன் ஃபேக்டர் சொல்றது? இவர்கள் பிறந்த இடம் வெவ்வேறு, வாழ்ந்த காலம் வெவ்வேறு. சில பேர் நிறைய பாடினார்கள். திருஞான சம்பந்தர் பாடினார், திருநாவுக்கரசர் பாடினார், திருமூலர் பாடினார். சில பேர் ஒன்றும் தெரியாம இருந்தார்கள். சில பேர் பூக்கள் கட்டி கொடுத்தார்கள். மீன் பிடிச்சு தனக்கு கிடைக்கிற மீன்ல ஒரு மீன் கண்டிப்பாக இதோ பகவானுக்குன்னு வச்சவர் ஒருத்தர், அதிபத்த நாயனார்னு பேரு. சில பேர் புதுசா பெருசா செய்தார்கள், சில பேர் ஒண்ணுமே செய்யல. பெருசா நம்ம கணக்குல பார்த்தோம்னா ஒண்ணும் இல்லை. அப்படின்னா இவர்களை இணைக்கக்கூடிய காமன் ஃபேக்டர் என்ன? ஒன்னே ஒண்ணுதான், அவர்கள்ட்ட இருந்த அபரிமிதமான பக்தியும் அடக்கமும். அடக்கம், தன்னோடதுன்னு எதையுமே அவர்கள் நினைக்கல, தன்னோடதுன்னு எதுவுமே கேட்கல, முக்தி கூட கேட்கல. அதுதான் அவர்களுடைய ஸ்பெஷாலிட்டி. எனக்கு மோட்சம் வேண்டும்னு கேட்கல, எனக்கு முக்தின்னு கேட்கல. முக்தின்னு கேட்டா கூட அதுல சின்ன எலமெண்ட் ஆஃப் சுயநலம் இருக்கு. எனக்கு மோட்சம் வேண்டும். காரைக்காலம்மையார் தான் பாடினா, பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை மறவாமை வேண்டும். தெரியாதுப்பா, பிறப்பு இருக்குமா இருக்காதான்னு தெரியாது. I cannot decide. நான் என்ன கர்ம வினை பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்னே ஒன்று கேட்குறேன், நான் புழுவா பிறந்தா கூட ஒன்ன சிவசிவான்னு நினைக்கிறதுக்கான ஒரு நினைப்பை எனக்கு கொடு, வேற ஒன்றும் வேண்டாம். பிறவாமை வேண்டும்னு கேட்டவர்கள் இல்லை. அதனால தான் வீடு பேரு கூட கேட்காதவர்கள். அவர்களுக்கு என்ன வேணும்னா கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி வீடும் வேண்டா விரலின் நெறியினர். அவர்களுக்கு என்ன சந்தோஷம்னு கேட்டா எப்போதும் உட்காந்து சிவசிவா சிவசிவா சிவசிவான்னு உன்னை கும்பிட்டு கொண்டிருப்பதே அவர்களுக்கு சந்தோஷம். அப்படி ஒரு கும்பிடுகிற மகிழ்ச்சியை தருகிற நாள் இந்த சிவராத்திரி திருநாள். சிவராத்திரியை பற்றி ஏராளமான கதைகள் உண்டு. முசுகுந்த சக்கரவர்த்தியாக பிறந்தவர் ஒரு எலி விளக்க தூண்டி விட்டது, சிவராத்திரி அன்னைக்கு தூண்டி விட்டது, அந்த எலி வந்து பிறந்ததுன்னு ஒரு கதை உண்டு. இதே சிவராத்திரி அன்னைக்கு ஒரு குரங்கு, அந்த குரங்கு என்ன ஆச்சுன்னாக்கா எங்கேயோ போயிட்டு இருந்தது, காட்டில் சுத்தின்டே இருந்தது, கூட்டத்தை விட்டு பிரிஞ்சிடுது. கொஞ்சம் வயசுல சின்ன குரங்கு கூட்டத்தை விட்டு பிரிஞ்சிடுது. எங்கே போகிறதுன்னு தெரியல, இருட்டி போச்சு.
இருட்டி போனோன்னா, அதுவும் இது எப்படிப்பட்ட காலம்னு கேட்டால் மாசியும் பங்குனியும் சிசிர பருவம்னு பேர். பழங்காலத்து முறையில் மாசியும் பங்கினியும் சிசிரம், சிசிரம்னா நல்ல குளிர் இருக்கக்கூடிய காலகட்டம். அதுக்கு குளிர ஆரம்பிச்சுது, இருட்டாக வேற போச்சு, எங்கே போகிறதுன்னு தெரியல. சரி, அதனோட சுபாவம் என்ன, மரத்தில் கிளைக்கு கிளை தாவிண்டே இருந்தது. அப்படி கிளையிலேருந்து பார்த்தா திடீர்னு பார்த்தா கீழே ஒரு சிங்கம் நிற்கிறது. அது பசியோடு நிற்கிற சிங்கம். அந்த லேஸ் இருட்டில் தெரிஞ்சுது, அடடா சிங்கம். இப்போ அதுக்கிட்டேருந்து எஸ்கேப் ஆகணும். இதுக்கு ஆட்டம் போட்டு எங்கேயோ பிரிஞ்சு போய் இங்கேயும் அங்கேயுமா குரங்கு வேற என்ன பண்ணும், அப்படி இப்படியும் ஆட்டம் போட்டதில் இதுக்கு தூக்கம் வேற வருது. இப்போ கிளையிலேயே படுத்துன்னு தூங்கலாம் வழக்கம் போலன்னா தூக்க கலக்கத்தில் பொத்துன்னு கீழே விழுந்தா முன்னால் கூட்டமாக இருப்போம், அப்போ யாரோ காப்பாற்றுவார்கள். இப்போ பொத்துன்னு கீழே விழுந்தா சிங்கத்துக்கிட்ட விழணும், அது பசியோடு நிற்கிறது. இப்போ சிங்கத்துக்கிட்டேருந்து எஸ்கேப் ஆகணும், தப்பிச்சு போகிறதுக்கு வழியும் தெரியல, இருட்டு வேற வந்துருது, என்ன பண்ணுறதுன்னு புரியல. தன்னை தூங்காமல் வைத்து கொள்வதற்கு அது ஒரு வழி கண்டுபிடிச்சது. சுயநலம்தான். பர்சனலாக நான் தூங்காமல் இருக்கணும், என்ன பண்ணுறது? ஒரு ஒரு இலையா கிள்ளி கிள்ளி போட்டுட்டே இருந்தது. கீப் ஆக்கியபைடு, அப்போ தூக்கம் வராது. ஒரு ஒரு இலையா கிள்ளி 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 போட்டுது. லேசாக பொழுது விடியறச்சே பரமேஸ்வரி பரமேஸ்வரன் கிட்ட சொன்னாளாம், பூமியில் பொழுது விடியறது, பூமியில் பொழுது விடுகிறது, பாவம் ஒரு குரங்கு வில்வ இலைய கிள்ளி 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 கீழே இருக்கிற சிவலிங்கத்து மேலேயே போட்டுன்னு இருந்திருக்கு. அதுக்கு ஏதாவது இதற்காக கொடுக்க வேண்டாமா பரிசு, நீங்கள் கொடுக்க வேண்டுமேனாலாம். சிரிச்சாராம் சிவபெருமான். நான் ஏற்கனவே கொடுத்து விட்டேன், இப்போது அந்த குரங்குக்கு அதை தெரியப்படுத்த போகிறேன்னாராம். அந்த குரங்கு கிட்ட சொன்னார், சிவராத்திரி அன்னைக்கு ராத்திரி முழுக்க வில்வ இலையை பிரித்து பறிச்சு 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 சிவலிங்கத்து மேலே போட்டிருக்க, அதுக்கு தெரியாது சிவலிங்கம் கீழே இருக்குன்னுட்டு. வில்வ மரம், அந்த வில்வ மரத்துக்கு அடியில் சிவலிங்கம் இருக்குங்கிறதெல்லாம் அந்த குரங்குக்கு தெரியாது. அந்த குரங்குக்கு தெரிஞ்சதெல்லாம் சிங்கம் மாத்திரம்தான். சிவலிங்கம் அதுக்கு எங்கே தெரிஞ்சுது? சிங்கம் பிடிச்சிருமே அப்படிங்கிற பயத்தில் தன்னை ஆக்கியபைடாக வச்சுக்கிறதுக்கு அது வில்வதளமா என்னன்னு கூட தெரியாமல் ஏதோ அது பறிச்சு பறிச்சு போட்டுட்டே இருக்க. அதுக்கு இப்போ பரமேஸ்வரன் ஒரு ரிவார்டு கொடுத்தார். நீ அடுத்த பிறவியில் மிகப்பெரிய சோழ சக்கரவர்த்தியாக பிறப்பாய். அப்போ அந்த குரங்கு கேட்டுதான், நான் என்னவா வேணாலும் பிறக்கிறேன் பத்தியாவோ இல்லை ஒன்றுமே இல்லாத அன்னக்காவடியாக நான் பிறந்தாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், இந்த குரங்கு மூஞ்சி அப்படியே இருக்கட்டும், இந்த பிறவியினுடைய குரங்கு மூஞ்சி அப்படியே இருக்கட்டும். அப்பத்தான் என்னுடைய முகத்தை எங்கேயாவது பார்க்க நேர்ந்தால், அதனுடைய பிம்பத்தை பார்க்க நேர்ந்தால், நான் என்ன வாழ்க்கை வாழ்ந்தேன் என்கிற நினைப்பு எனக்கு இருக்கும், தடம் புரண்டு போகாமல் இருப்பேன்னு கேட்டுதான். அந்த குரங்கு முகத்தோடு சோழ சக்கரவர்த்தியாக இருந்தவர்தான் முச்சுகுந்தர். முச்சுன்னா குரங்கு. ஏன்னா அந்த முஷு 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 முஷுன்னு அதுக்கு இங்கேயும் அங்கேயும் அதனுடைய அந்த சின்ன சின்ன ரோமங்கள் இருக்குமே, அதனால் அதுக்கு முச்சு. சுற்றி படர்ந்த ரோமங்கள் கொண்ட முச்சுகுந்த சக்கரவர்த்தியாக தோன்றி சோழ சாம்ராஜ்யத்தை மிக அற்புதமாக ஆட்சி செய்தவர், தேவேந்திரனுக்கே உதவி செய்தவர்னு கணக்கு. காம்படிட்டிவ்னஸ் சயின்ஸில் நிறைய வரும் இந்த காம்படிட்டிவ்னஸ்ங்கிறது. இப்போ ஒரு பொருள் இருக்குன்னு வச்சுப்போம், இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, இதுவும் இதோடு இணைய முடியும், இதுவும் இதோடு இணைய முடியும். நடுவில் ஒன்று இருக்குது, இங்கே ஒரு ஏ, இங்கே ஒரு பி, இங்கே ஒரு C. A can join with C, B can join with C. இப்போ ஏ போய் சியோட சேர்ந்துருத்துனா there is no room for B to come and join, so B gets left out. இதுக்கு பேர் தான் காம்படிட்டிவ்னஸ். இது போய் காம்படிட்டிவாக இங்கே உட்காந்து it will inhibit B to join, so competitive inhibition வந்துடும். நம்ம கவனங்களும் அப்படித்தான், நம்முடைய புலன்களும் அப்படித்தான். நம்முடைய பெரியவர்கள்லாம் சொல்லுவார்கள், சமீப காலத்தில் அப்துல் கலாம் அதை ரொம்ப விரிவாகவே சொன்னவர். உங்க மனசுக்குள்ள ஒரு சத்தம் கேட்கும், அதை கேளுங்கள்பர். There is always an inner voice. நம்ம அந்த இன்னர் வாய்ஸ் கேட்கலையே எனக்கு அப்படின்னு அவர் சொல்லுவார். இன்னர் வாய்ஸ் கேட்கும், நீங்கள் உங்கள் காதை எப்போதும் வெளியில் இருக்கிற சத்தத்துக்கே கொடுத்துருந்தா இன்னர் வாய்ஸ் கேட்காது. Cut down this noise, then you will be able to hear the inner voice. இப்போ அதே பிரின்சிபிள் தான். நமக்கு கவனம் வெளியில இருந்ததுன்னா, எக்ஸ்ட்ரேனியஸ் திங்ஸ்ல இருந்ததுன்னா, உள்ளுக்குள்ள இருக்கிற பகவானை அடையாளம் தெரிய முடியாது. எக்ஸ்ட்ரேனியஸ், இங்க லைட் இருந்தது, இங்க லைட் இருந்தது, இங்க பளபள அங்க பளபளன்னு என்ன பண்ணுவோம், அதையே பார்த்துட்டு இருப்போமே தவிர உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தை உணரமாட்டோம். அதனால தான் அதுக்கு சிம்பாலிக்கா காட்டுறதுக்கு தான் என்ன பண்ணார்கள், ஒரு இரவு நேரம். அப்ப நீங்க என்னதான் வெளியில பார்த்தாலும் இருட்டுல ஒன்றும் தெரியாதா இல்லையா? அங்க ஒரு திரையை போட்டா, அங்க காம்படிட்டிவா அது வந்து இன்ஹிபிட் பண்ணாம இருக்கிறதுக்கு ஒரு திரையை போட்டா, don't have an extraneous attraction, everything is inside. உள்ளுக்குள்ள அந்த சிவனை காணலாம். ஆதிசங்கரர் பாடினாரே, திரக்ஷசி நிஜ ஹிருதயஸ்தம் தேவம்.
உள்ளுக்குள்ள இருக்கிற ஹிருதயத்துக்குள்ள இருக்கிற அந்த தெய்வத்தை பார்ப்பதற்கான ஒரு நாள் இந்த நாள். சிவ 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 சிவ, வேற ஒன்றும் வேண்டாம். நமச்சிவாய சொல்ல தெரிஞ்சா சரி, அது கூட சொல்ல தெரியலையா? சிவ சிவன்னு சொன்னாலே போறோம். சிவான்னு சொல்ல தெரியலையா? வால்மீகிக்கு சொல்லி கொடுத்தா மாதிரி ஒன்று சொல்லி கொடுப்பார்கள். வால்மீகிக்கு மரா. சரி, இப்போ சிவா சொல்ல தெரியல. வசி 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 வசி. வசினா குதிரைன்னு ஒரு அர்த்தம் உண்டு. வசி வாசி ரெண்டுமே குதிரை. இந்த மனசுங்கிற குதிரையை கண்ட்ரோல் பண்ணா சிவாவை காணலாம். ஹார்ஸ் பவர் வேற எங்கேயும் இல்லை. அந்த வசியை அப்படி கண்ட்ரோல் பண்ணி அதனுடைய பவரை கையில் எடுக்கிறதுனா மனசை கண்ட்ரோல் பண்ணால் போகிறோம். மனசை கண்ட்ரோல் பண்ணால் சுற்றி இருக்கிறதெல்லாம் கண்ட்ரோல் ஆகிடும். அந்த மனசை கண்ட்ரோல் பண்ணுவதற்காகத்தான் புலன்கள் வழியாக, கண் வழியா, காது வழியா எல்லாம் போயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் சுற்றிலும் இருட்டாக இருக்கிற ஒரு நாளில் ஓர் இரவில் உள்ளம் அந்த வசியை காண வேண்டும், இல்லை வசி வழியாக சிவவை காண வேண்டும் என்று சிவராத்திரி என்கிற ஒரு முறையையே நம்முடைய முன்னோர்கள் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்தார்கள். ரொம்ப அழகான ஒரு பெயர், லயப்பிரியாங்கிற பெயர். லயம்னா என்ன? நான் அவருடைய ஸ்டைலில் சொல்லலை, அந்த ஸ்டைலில் நான் சொல்ல முடியாது. லயம்னா லயிச்சு போயிட்டேன் அப்படின்னாள். அதனால்தான் லயப்பிரியன் அந்த லயிக்கிற நாளை இங்கே நமக்காக கொண்டாடுகிறார். இன்றைக்கு கொண்டாடுவது மாத்திரம் அல்லாமல் ஒவ்வொரு நாளும் அவரவர்கள் உள்ளத்தில் சிவராத்திரி சில மணித்துளிகளாவது இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் ஃபியூ மினிட்ஸ் அதை சிவராத்திரியாக நினைத்து அந்த சிவனோடு ஐக்கியப்படுவதை பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை நினைவுபடுத்தி சிவப்பரம்பொருளின் பேரருள் இந்த திருநாளில் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு திரு லயப்பிரியன் குமார் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கி உங்கள் அனைவருக்கும், இந்த பயணத்தில் உடன் வந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய உள்ளம் சார்ந்த நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.